வாருங்கள் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பிலே ஒரு கருத்தை சொல்லும்படியாக இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பு மக்களிடத்திலே அதிகமாக காணப்படுகிறது. புத்தக கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. எந்த புத்தகங்கள் அதிகமாக விற்பனையாகின்றன என்று கேட்டால் சுய முன்னேற்ற புத்தகங்கள் தான் அதிகமாக விற்பனையாகின்றன. You can win என்ற புத்தகம், இது போன்ற புத்தகங்கள், நீங்கள் ஜெயிக்கலாம் என்ற இந்த புத்தகம், இவைகள் தான் இன்று அதிகமாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. எப்படியாவது வாழ்க்கையில ஜெயித்தணும்னு மக்களுக்கு ஆசை. அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா புத்தகம் ஒரு மாதத்தில் கோடீஸ்வரராக ஆவது எப்படி, இப்படியும் புத்தகம் போடுறான். ஆக மக்களுடைய இந்த உணர்வை புரிந்து கொண்டு மக்களை ஏமாற்றுகின்ற புத்தகங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பது. ஆனால் பொதுவாக எல்லோரும் வெற்றி வெற்றி என்று சொல்வது அதிக பணத்தை பெறுவது, அதிக புகழை பெறுவது, அதிகம் பதவியை பெறுவது, இதைத்தான் வாழ்க்கையினுடைய வெற்றி என்று பலர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சின்ன ஆளாக இருந்தாருங்க, இப்போ பெரிய ஆளாக உயர்ந்துட்டாரு. சாதாரண ஒரு ஆளாக இருந்தார், இன்றைக்கு உலகமே மெச்சுகின்ற அளவுக்கு புகழ் படைத்த மனிதராக ஆகிவிட்டார். சாதாரண பஞ்சாயத்து போர்டு மெம்பராக இருந்தார், இன்றைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறார். எவ்வளோ வளர்ந்திருக்கார் பாருங்க. வெற்றி வெற்றி தான். ஆனால் வெற்றி என்று சொல்ல மாட்டேன், சாதனை என்று வேணாலும் சொல்லலாம். They are achievers. வெற்றிங்கிறது என்னன்னு சொன்னா எல்லோரும் பெற முடிய வேண்டும். எல்லோரும் பெற முடிந்தால் தான் அதற்கு பேர் வெற்றி. எல்லாரும் பணக்காரனாக முடியுமா? முடியாது. எல்லாரும் புகழ் பெற்றவர்களாக ஆக முடியுமா? ஆக முடியாது. எல்லாரும் பெரிய பதவிக்கு வர முடியுமா? வர முடியாது. வெற்றி என்பது சாதாரண மனிதன் கூட, ஒரு கடைக்கோடி மனிதனும் கூட அடையக்கூடிய ஒரு நிலைக்கு பேர் தான் வெற்றி. சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அப்போதான் வெற்றியை பார்க்கணும். இப்போ ஓட்டப்பந்தயம் நடக்குதுன்னு வைங்க, உதாரணத்துக்கு ஆண்களுக்கான ஓட்டப்பந்தயம், பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம், ரெண்டு பந்தயம் தனித்தனியாக நடத்துவாங்க. இரண்டா அதுதான் சம வாய்ப்பு. ஆணையும் பெண்ணையும் ஒன்றாக கலந்து ஓடவிட்டால் அது சம வாய்ப்பு இல்லை. அங்கே சம வாய்ப்பு இல்லை. இவர்கள் உடலிலே பலு உள்ளவர்கள், அவர்கள் குறைந்தவர்கள். ஆக சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஊனமுற்றவனையும் சாதாரண மனிதனையும் ஒன்றாக கலந்து ஓடுங்கள் என்று சொன்னால் அது சம வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆகவே சம வாய்ப்பு வழங்கப்பட்ட ஒரு துறையில் எவன் வெற்றி அடைகிறானோ அவன்தான் வெற்றியாளனாக கருதப்படுவான். ஆகவே நான் சொல்ல போகிற வெற்றி இது வேறு வகையான வெற்றி. முதலாவதாக நான் வெற்றிக்கான அளவுகோலாக சொல்ல விரும்புவது, ஒருவன் தன்னைத்தானே வெற்றி கொள்ள வேண்டும். தனது உணர்வுகளை அடக்கி தனது பலவீனங்களை வெற்றி கொள்கிறானே அவன்தான் உண்மையான வெற்றியாளன். இப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, எதிரியை வீழ்த்துபவன் அல்லன் வீரன், சினத்தை அடக்குபவனே வீரன். சினத்தை அடக்குபவனே வீரன் இல்லையா? எதிரியை கூட வீழ்த்திடலாம், ஆனால் தனக்கு வருகிற கோபத்தை சினத்தை கட்டுப்படுத்த இருக்கிறதே, இதுதான் கஷ்டமான காரியம். தன்னைத்தானே வெற்றி கொள்வது. எட்மண்ட் ஹில்லாரியும் டென்சிங்கும் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறினார்கள். ஏறிய போது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் புகழ்பெற்ற வார்த்தைகள். We didn't conquer the mountains, we conquered ourselves. நாங்கள் இந்த மலைகளை வெற்றி கொள்ளவில்லை, எங்களை நாங்களே வெற்றி கொண்டோம் இல்லையா? அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் சோதனைகளையும் தாண்டி அந்த உச்சிக்கு சென்றார்களே, அது தங்களை தாங்களே வெற்றி கொண்டது. ஆகவே மனிதன் தனது பலவீனங்கள், தன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஆணவம், பொறாமை, புகழாசை, பதவி ஆசை, இது போன்ற உணர்வுகளை அடக்க எவன் வெற்றி பெறுகிறானோ அவன் வெற்றி பெற்றவன். ஒரு முறை தோழர்கள் ஒரு போரை முடித்து வெற்றிகரமாக திரும்புகிறார்கள் பெருமானாரிடத்திலே. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்போது ஒரு சிறிய போரை முடித்திருக்கிறீர்கள், ஒரு சிறிய ஜிஹாதை முடித்திருக்கிறீர்கள், இப்போது நீங்கள் பெரிய போருக்கு தயாராகுங்கள் என்று சொன்னார்கள். தோழர்கள் கேட்டார்கள், அது என்ன பெரிய ஜிஹாத்? உங்கள் மன இச்சைகளை வெற்றி கொள்வதுதான். உங்களுடைய மன இச்சைகளை வெற்றி கொள்வதுதான் போரிலேயே மிகச்சிறந்த போர். எதிரியை கூட வீழ்த்திடான், வரதட்சணை வாங்காம இருக்க முடியல இல்லையா? எதிரியை கூட வீழ்த்தி விடுகிறான், லஞ்சம் வாங்காம இருக்க முடியல இல்லையா? ஆக தன்னைத்தானே வெற்றி கொள்ள முடியல. எதிரியை வீழ்த்துறான், தன்னைத்தானே வெற்றி கொள்ள முடியவில்லை. ஆகவே தனது எண்ண தூய்மை, எண்ணங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். கத் அஃப்லஹ மன் தஸக்கா, குர்ஆன் சொல்கிறது, யார் தங்களது உள்ளத்தை தூய்மைப்படுத்தினார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். ஆக வெற்றிக்கான முதல் இலக்கணம் தனது உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டவன் தான் உலகத்திலே வெற்றி பெற்றவன். அடுத்தபடியாக செயலிலே தூய்மை, எண்ணத்திலே தூய்மை, அடுத்தபடியாக செயலிலே தூய்மை. செய்கின்ற செயல்கள் தூய்மையானதாக இருக்க வேண்டும். நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், தீமையான காரியங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். திருமறையிலே ஒரு வசனம் வருகிறது, மது, ஆபாசம் இவையெல்லாம் ஷைத்தானினுடைய அருவருக்கு தகுந்த செயல்கள். ஃபஜ்தனிபூஹு, இவற்றிலே இருந்து நீங்கள் விலகிருங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியடையலாம். ஆக நன்மையான காரியங்களை செய்து தீமையான காரியங்களை செய்யாதிருப்பவர்கள் வெற்றியடைந்தவர்கள். ஆக எண்ண தூய்மை எப்படி முக்கியமோ அதே போல செயலிலும் தூய்மை வர வேண்டும். இந்த தீமையை சொல்லுகிற போது ரெண்டு வகையான தீமை இருக்குங்க. ஒன்று அறியப்பட்ட தீமைகள், தெரியும் இது தீமை தான், நல்லா தெரியும். மது அருந்துவது தீமை, அவனுக்கு தெரியாது? உலகத்தில் தெரியாத ஆள் யாராவது உண்டா சொல்லுங்க. மது, போதை, திருடுவது இவையெல்லாம் குற்றங்கள், தீமைகள், பாவங்கள் என்று தெரிந்தும் செய்வது. இன்னொரு வகையான தீமை இருக்கு, தீமைன்னு அறியாமலே செய்வது.
சினிமாக்காரனுக்கு கட் அவுட் எடுக்கிறான். இவன் நினைக்கிறான் பெரிய புனிதமான காரியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கின்றான். ஆக அரசியல் சினிமாக்காரர்களுக்கு கட் அவுட் எடுப்பதும் 100 நாள் அவன் படத்தை ஓட வைப்பதும் தனது வாழ்க்கையின் லட்சியம் என்று எண்ணுகிறான். அதை தீமை என்றே உணராமல் செய்து கொண்டிருக்கிறான். தான் செய்வது நல்ல காரியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். திருமணத்தை ஆடம்பரமாக செய்கிறான். திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுக்கிறானே, அதுவே 100 ரூபாய் வரும், 100 ரூபாய் வரும். என்னையா பிரயோஜனம்? அந்த இன்விடேஷன் கார்டை வச்சு என்ன செய்ய? குப்பை தொட்டியில போட வேண்டிய பொருள் அது. அதற்கு இவ்வளவு செலவா? அழைக்கிற போது அதற்கு சாமானையும் சேர்த்து கொடுக்குறாங்க. இப்ப புது பழக்கம் ஆரம்பிச்சிருக்கு. பணக்காரராக இருந்தால் பட்டுப்புடவை, சாதாரண மனிதர்களாக இருந்தால் ஏதாவது இனிப்பை வாங்கி கொண்டு போவது, இதெல்லாம் தேவைதானா? இவர்கள் எண்ணுகிறார்கள் இதெல்லாம் மிகச் சிறந்த செயல், கண்ணியமான செயல் என்று. அதைத்தான் திருமறை சொல்லுகிறது. மனிதர்களில் நஷ்டமடைந்தவர்கள் யார் தெரியுமா? மிகவும் நஷ்டமடைந்தவர்கள். உலகிலே அவர்கள் பயனற்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எண்ணிக்கொள்வார்கள் தாங்கள் பயனுள்ள காரியத்தை செய்து கொண்டிருப்பதாக. செய்வதோ பயனற்ற காரியங்கள், ஆனால் தாங்கள் செய்வதோ தாங்கள் எண்ணுவதோ பயனுள்ள காரியமாக. ஆகவே நாம் செய்கிற காரியங்கள் நன்மை பயக்கக்கூடியதானா? நமக்கு நன்மை பயக்குமா? நாம் வாழுகிற சமுதாயத்திற்கு நன்மை பயக்குமா என்பதை எண்ணி பார்த்து நாம் காரியங்களை செய்ய வேண்டும். ஆக நல்ல காரியங்களை செய்பவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்கள். அடுத்தபடியாக நீங்கள் வெற்றி பெற்ற மனிதரா என்பதற்கு அடையாளம் பிறரால் நேசிக்கப்படுகிற மனிதராக நீங்கள் இருக்கின்றீர்களா? நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீ நேசிப்பவனாக இரு அல்லது நேசிக்கப்படுபவனாக இரு. இந்த ரெண்டும் இல்லையெனில் உன்னிடத்தில் எந்த சிறப்பும் இல்லை. இந்த ரெண்டும் இல்லையெனில் உன்னிடத்தில் எந்த சிறப்பும் இல்லை. ஆக பிறரை நேசிப்பவனாகவும் பிறரால் நேசிக்கப்படுபவனாகவும் யார் இந்த உலகத்தில் வாழவில்லையோ அவன் மனிதனாக பிறந்ததிலே எந்த அர்த்தமும் இருக்க முடியாது. சகோதரர் ஒருவர் பேசுகிற போது சொன்னார், நான் முதல்ல அந்த நிர்வாகி என்றால் தொழிலாளர்கள் அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னார். நம்ம நிர்வாகி வர்றார், நம்ம மேனேஜர் வர்றார், நல்ல செய்தி நமக்கு தருவார் என்று சொன்னார். ஆக அப்படிப்பட்ட உங்களை பிறர் நேசிக்கின்ற அளவுக்கு நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆக மனித நேயம் பொருந்தியவர்களாக வாழ்வது வெற்றிக்கான அளவுகோல். திருமறையிலே ஒரு வசனம் வருகிறது, தாங்களே தேவை உடையவர்களாக இருந்தாலும் இவர்கள் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள்.
எவர் கஞ்சத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றாரோ அவர் உங்களிலே வெற்றியாளர். ஆக இவனுக்கே தேவை இருக்கு. இவனுக்கு தேவை இருந்தாலும் தன்னுடைய தேவைகளை குறைத்துக் கொண்டு இன்னொருவனுக்கு உதவுகிறார். இந்த வசனம் அருளப்பட்ட பின்னணியை சற்று கவனிக்க வேண்டும். இது 59வது அத்தியாயத்தில் வருகிறது, சூரத்துல் ஹஷ்ரிலே. நபிகள் நாயகத்தை சந்திப்பதற்காக ஒரு தோழர் வருகிறார். நாயகமே, எனக்கு பசியா இருக்கு, உணவு கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். பெருமானார் தனது மனைவியை பார்த்து கேட்கிறார், ஏதாவது சாப்பாடு இருக்காமான்னு சொல்லி. அந்த அம்மா சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லை வீட்டில். நபிகள் நாயகம் ஏழ்மையிலே வாழ்ந்தவர், உங்களுக்கு தெரியும், ஒண்ணுமே இல்லைன்றாங்க அந்த அம்மா. தோழர்களை பார்த்து கேட்கிறார், உங்களிலே யாராவது இவருக்கு உணவு கொடுக்க தயாரா? ஒருவர் சொல்கிறார், நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன் என்று ஒருவர் தனது வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். அங்கவே மனைவிட்டு கேட்கிறார், அம்மா ஏதாவது இருக்காமா இந்த ஆளுக்கு அப்படின்னு. அந்த அம்மா சொல்றாங்க, குழந்தைங்களுக்கு தான் உணவு இருக்கு, வேற எதுவும் இல்லை. இப்போ இவர் சொன்னார், குழந்தைகளை எப்படியாவது ஏமாற்றி தூங்க வைத்து விடு, நம்ம விருந்தினரை நல்ல முறையில் கவனித்து அனுப்புவோம். அப்புறம் அடுத்த சிக்கல் வருது, விருந்தினர் இவரும் அவரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும் இல்லை, ஒரு ஆளுக்கு தான் உணவு இருக்கு, ஒரு ஆளுக்கு தான் உணவு இருக்கு, ரெண்டு பேரும் கொடுக்க முடியாது. அப்போது ஒரு முடிவு செய்யப்பட்டது, உணவு தட்டை வைத்துவிட்டு விளக்கை அணைத்து விடுவோம், நடிப்பது போல் நான் பாசாங்கு செய்கிறேன், விருந்தினர் நன்றாக சாப்பிடட்டும் என்று முடிவு செய்து கொண்டார்கள். அதன்படி உணவு தட்டு வைக்கப்பட்டது. விருந்து கொடுப்பவர் விளக்கை அணைத்தார், உண்பது போல் நடித்தார், விருந்தாளி முழுமையாக சாப்பிட்டு முடித்தார். காலையிலே இந்த செய்தி பெருமானாருக்கு இறைவன் மூலமாக அறிவிக்கப்பட்ட பிறகு அவரை அழைத்து சொன்னார்கள், பார், உனக்காக இறைவன் வசனத்தையே இறக்கியிருக்கிறான். என்ன வசனம் தெரியுமா? தாங்களே தேவையுடையவர்களாக இருந்தாலும் இவர்கள் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். எவர் கஞ்சத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றாரோ அவர்தான் உங்களிலே வெற்றியாளர். ஆக வெற்றிக்கு அளவுகோலை பாருங்க, இதுதான் அளவுகோல். பிறர் வாழ்வதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்கின்ற ஒரு உயர் நிலையை பற்றித்தான் நாம் இங்கே யோசித்து பார்க்க வேண்டும். ஆக இத்தகைய மனிதநேயம் மிக்கவர்களாக எவர் வாழ்கிறாரோ, இந்த உலகத்திலே வாழ்கிறாரோ அவர் வெற்றியாளர். தான் தனது குடும்பம், தனது மனைவி, தனது வியாபாரம் என்றே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வெற்றியாளர்கள் அல்ல. அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, பிறரை பற்றி சிந்திக்காதவன் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தவனாகத்தான் அவனை நாம் கருத வேண்டும். ஆக மனித நேயம் வெற்றிக்கான அடுத்த அளவுகோலாக நாம் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக வெற்றி என்பது நல்லது, நல்ல எண்ணம் வேண்டும், நல்ல செயல் வேண்டும் என்று சொன்னோம் அல்லவா, அதுல உறுதியா இருக்கணும். உறுதியாக நிலைகுலையா தன்மை.
பல பேர் ஆடி போயிடுறான். ஆரம்பத்தில் ஒழுங்கா இருக்கான், போக போக மாறிடுறான். புதுசாக வேலைக்கு சேர்ந்த புதுசில் ரொம்ப நேர்மையாக இருக்கான், வேலையெல்லாம் ரொம்ப வேகமாக செய்கிறான் இல்லையா? புதிய துடைப்பம் நன்றாக பெருக்கும் என்று ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு. புதுசாக சேர்ந்த புதுசில் எல்லாம் நல்லா செய்கிறான், போக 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 அப்படியே போயிடுது. அரசாங்கத்திலே வேலையிலே சேர்கிறான், புதிதாக சேர்ந்த மிடுக்கிலே நல்ல நேர்மையாக நாணயமாக இருக்கான். கொஞ்ச நாள் போக போக அப்படியே கீழே இறங்கு. சமுதாயத்தில் உள்ளவன்லாம் சொல்கிறான், என்ன தப்பா ஒரு நாளாக இருக்கியே அரசாங்க உத்தியோகத்தில் என்ன சம்பாதித்த, பொண்டாட்டியே சொல்கிறா என்ன சம்பாதிச்சே, ஒன்றும் இல்லையே, சம்பளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்ய, ஏதாவது கிம்பளம் கொண்டு வர வேண்டாமா என்று சொல்லுகிறான். நண்பர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி நேர்மையாக இருந்தாலும் அந்த உலகத்தில் பொழைக்க முடியாதுப்பா, என்னப்பா நீ இப்படி இருக்க என்று சொல்கிறான். இதெல்லாம் பார்த்து அப்படியே ஆடி போயிடுறான். ஆக ஆசை வார்த்தைகள் வருகிற போது தன்னிடத்தில் இருக்கின்ற நேர்மை நாணயம் அத்தனையும் விட்டு விடுகிறான். ஆகவேதான் யார் இறுதி வரை நிலை குலையாமல் இருக்கிறார்களோ, உறுதியாக இருக்கிறார்களோ, சோதனையின் போது யார் கலங்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர். உங்களுக்கெல்லாம் தெரியும், 1976 நெருக்கடி நிலை. உங்களிலே எத்தனை பேர் அப்போது அதை கவனித்து என்பது எனக்கு தெரியாது. உங்களிலே பலர் மிக சிறுவர்களாக இருந்திருக்கலாம். நெருக்கடி நிலை வந்தது, எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டான். அதுவரை கட்சியிலே உட்கார்ந்து கொண்டு எல்லா சுகங்களையும் அனுபவித்தவர்கள் ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல விளம்பரம், எனக்கும் அந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் அந்த தலைவருக்கும் சம்பந்தம் இல்லை, நான் அந்த கட்சியில் இல்லவே இல்லை. அதுவரை சுகத்தை அனுபவிச்சுட்டு ஒரு நெருக்கடி வந்த உடனே அத்தனை பேரும் சிற்றாக பறந்து விட்டார். ஆக சோதனைகளின் போது, நெருக்கடி வருகிற போதுதான் ஒரு மனிதன் அளக்கப்படுகிறான். சாதாரணமான சமயத்தில் எல்லோரும் நல்லவர்கள் தான். இப்போ வியாபாரி இருக்காங்க வச்சுக்கிடுங்க, வியாபாரம் ஒழுங்கா போயிட்டு இருக்கு, அதுல பெரிய திறமை தேவையில்லை. ஒரு நெருக்கடி, ஒரு பொருளாதார நெருக்கடி, ஒரு பின்னடைவு வருகிற போது அந்த நிர்வாகத்தை, அந்த நிர்வாகம் எப்படி நடத்தி செல்கிறான் என்பதை வைத்துத்தான் அவனுடைய திறமை உணரப்படும். ஆக அதுபோலவே அன்றாட வாழ்விலும் நெருக்கடி சோதனைகள் வருகிற போது ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை வைத்துத்தான் ஒரு மனிதன் அளக்கப்படுகிறான். ஆகவேதான் திருமறை சொல்லுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வெற்றிக்கான வழிகள் என்ன வழி? உறுதியாக இரு, நிலை குலையாமல் இரு, உறுதியாக இரு, நிலை குலையாமல் இரு, முனைப்போடு செயல்படு, ராபித்து முனைப்பாக செயல்படு, இறைவனை அஞ்சி, ஒத்தகுல்லா இறைவனை அஞ்சி, லஅல்லக்கும் துஃப்லிஹூன் நீ வெற்றி பெறக்கூடும். வெற்றி பெற வேண்டும் என்றால் உறுதி, நிலைகுலையா தன்மை, முனைப்பாக செயல்படுதல், இறைவனை அஞ்சுதல் வெற்றிக்கான வழி. ஆக வெற்றிக்கான அளவுகோலாக இதையும் நாம் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக மறுமையில் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்களா என்பது ஒரு கேள்வி. உண்மையான சோதனை அங்கதான் இருக்கு. இந்த உலகத்தில் நீங்க தப்பிச்சிடலாம், இந்த உலகத்துல தப்பிச்சிடலாம். அநியாயம் பண்ணலாம், அக்கிரமம் பண்ணலாம், ஏமாற்றலாம், மோசடி செய்யலாம், ஊரை அடிச்சு உலையில போடலாம், எது வேணாலும் செய்யலாம். உங்களிடத்திலே பணம் இருந்தால், நல்ல வக்கீல் உங்களிடத்திலே இருந்தால், அவர் மூலமாக நீதிபதியை கூட விலைக்கு வாங்க முடிகின்ற திறமை உங்களிடத்திலே இருந்தால், அதிகாரத்தின் துணை உங்களுக்கு இருந்தால், எது வேணாலும் செய்யலாம். உங்களை இந்த உலகம் வெற்றியாளர் என்று தான் சொல்லும். ஆனால் இறைவன் ஒரு ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கிறார். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் இன்னொரு உலக வாழ்க்கை இருக்கிறது. அங்கே நீங்க தப்பிக்க முடியாது. ஏன்னா மறு உலக வாழ்க்கைன்னு ஒன்று இருந்து ஆகணும். பல பேர் நினைக்கலாம், இதெல்லாம் ஏன் சார் மறு உலகம் மறுமை, இதெல்லாம் பத்தாம் பசலித்தனமான கொள்கை, இதையெல்லாம் இந்த நூற்றாண்டிலேயே நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதா என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்தித்து பாருங்கள். ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லா மாணவனையும் பாஸ் செய்து விட முடியுமா? எல்லாத்தையும் பாஸ் பண்ண முடியுமா? பரீட்சைன்னு ஒன்று வைக்கணும். சிறந்த மாணவன் யார், படிக்காத மாணவன் யார் என்று தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நல்ல மாணவனுக்கு உரிய மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும். அதானே உண்மையான பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்துக்கே வராதவனும் பாசு, நல்லா படித்தவனும் பாசு. இது நியாயமா? நியாயமா? இந்த உலகத்துல கொள்ளையடிக்கிறவனும் நல்லா இருப்பான். இந்த உலகத்துல நியாயம் தர்மம் என்று வாழ்ந்தவனுக்கும் அதே கதிதான், அதே முடிவு என்றால் இது நியாயமான முடிவா? இது ஒரு தொழிலாளி தொழிற்சாலைக்கே வரமாட்டான், வேலையே செய்ய மாட்டான், அவனுக்கும் போனஸ். கடுமையாக உழைக்கிறான், அவனுக்கும் போனஸ். இது நியாயமா? இல்ல. ஆகவே நியாயம் என்றால் நன்மை செய்தவனுக்கு உரிய கூலி வழங்கப்பட வேண்டும், தீமை செய்தவனுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதற்கு ஒரு நாள் தேவைப்படுகிறது. அது இந்த உலகம் அதற்கு பொருத்தமான இடமல்ல. ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய விதிகள் அதற்கு அனுமதிக்கவில்லை. தப்பிப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த உலகத்தில் இருக்கின்ற காரணத்தினால் மறுமை என்ற ஏற்பாட்டை இறைவன் செய்து, எவன் அணு அளவு தீமை செய்தானோ அதற்குரிய பலனை அவன் கண்டுகொள்வான். எவன் அணு அளவு தீமை செய்தானோ நன்மை செய்தானோ அதற்குரிய பலனை அவன் கண்டுகொள்வான் என்ற ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாளில் நீங்கள் வெற்றி பெற்றீர்களா? அதான் வெற்றி. ஒரு 5 கேள்வி கேட்க போறாங்க மறுமையில. அந்த கேள்விக்கு ரெடியா இருந்துக்கிடுங்க. ஒரு 5 கேள்வி இறைவன் உங்களிடத்திலே மறுமையிலே கேட்க போகிறான். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் அளித்து விட்டால் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். என்ன கேள்வி? முதல் கேள்வி, உனது வாழ்நாளை எப்படி செலவழித்தாய்? உனது வாழ்நாளை எப்படி செலவழித்தாய்? அடுத்த கேள்வி, உனது இளமையை எப்படி கழித்தாய்? 2 கேள்வி தனித்தனியா போடுறான். முழு வாழ்நாளை பற்றி ஒரு கேள்வி, அப்புறம் தனியாக ஒரு கேள்வி இளமை. ஏனென்றால் இளமைதான் அதிகமான தவறுகளை செய்வதற்கான வாய்ப்புள்ள ஒரு பருவம் இளமை பருவம்.
தீமைகளும் கூட நன்மையாக தெரிகிற பருவம் இளமை பருவம். பெரியவர்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேளாதிருக்கிற பருவம் இளமை பருவம். அலைபாய்கின்ற பருவம். நன்மை எது தீமை எது என்று பிரித்தறிய முடியாத பருவம். காணுகின்ற பொருளெல்லாம் கவர்ச்சியாக தெரிகிற பருவம். ஆக இந்த பருவத்தை எப்படி கழித்தாய்? இறைவன் தனியாக ஒரு கேள்வி கேட்கப் போகிறார். மூன்றாவது கேள்வி, உனது பொருளை எந்த முறையில் சம்பாதித்தாய்? எப்படி பொருள் ஈட்டினாய்? நியாயமான முறையிலே, தர்மமான முறையிலே, யாரையும் ஏமாற்றாமல், மோசடி செய்யாமல், பதுக்காமல், கலப்படம் செய்யாமல், தொழிலாளர்களுக்குரிய உரிமைகளை பறிக்காமல் முறையாக சம்பாதித்தாயா, ஏமாற்றி சம்பாதித்தாயா? அடுத்த கேள்வி. அதற்கு அடுத்த கேள்வி, எந்த முறையில் பொருளை செலவழித்தாய்? சம்பாதிக்கிறது மட்டுமில்லை, எந்த முறையில் செலவழித்தாய்? மது, சூது, ஆபாசம், புகையிலை என்று உனது பொருளை செலவழித்தாயா? இல்லை ஆக்ககரமான காரியங்களில் உனது பொருளை செலவழித்தாயா? இதற்கு பதில் கடைசி கேள்வி, இறைவன் உனக்கு வழங்கிய அறிவை, ஞானத்தை எந்த முறையில் பயன்படுத்தினாய்? ஏனென்றால் இன்றைக்கு இந்த அறிவை கொண்டுதான் உலகத்தை மனிதர்கள் கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாமரர்கள் மனிதர்களை கெடுப்பதில்லை, அறிஞர்கள் தான் உலகத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆபாசமான சினிமா தயாரிக்கிறான்னா யாரு? சாதாரண ஆளா சம்பாதிக்கிறான்? கலைத்துறையிலே மிகச் சிறந்தவன் இல்லையா? அவன் தான். அரசியல் மூலமாக மக்களை வழிகெடுக்கிறான் என்று சொன்னால் மிகச்சிறந்த அறிஞன் அவன். தனது அறிவை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவதற்கு பதிலாக இந்த தீமையான காரியங்களிலே அவன் செலவழிக்கிறான். ஆக அறிஞர்கள் தான் மனிதர்களை வழிகெடுப்பது. ஆகவேதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், வயலுல்லி உம்மத்தி மின் உலமாஇ சு, எனது உம்மத்தினுடைய, எனது சமுதாயத்தினுடைய சாபக்கேடு எங்கிருந்து பிறக்கிறது என்றால் தீய அறிஞர்கள் மூலமாகத்தான் பிறக்கிறது. தீய அறிஞர்கள் மூலமாகத்தான் ஒரு சமுதாயத்தினுடைய அழிவு. இன்றைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ அறிஞர்கள், புகழ்பெற்ற அறிஞர்கள் குடிகாரர்கள், புகழ்பெற்ற அறிஞர்கள்லாம் குடிகாரர்கள். அவருடைய சொந்த வாழ்க்கையை அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா சகிக்காது. மேடையிலே அவர்கள் மிக அழகாக உட்கார்ந்து கவிதைகளை புனைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த புற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கம், கேவலம். ஆகவேதான் இறைவன் அதற்கு ஒரு கேள்வி வைத்திருக்கிறான், உனக்கு தரப்பட்ட அறிவை, ஞானத்தை எந்த முறையில் பயன்படுத்தினாய்? ஆக 5 கேள்விகள். உனது வாழ்நாளை எப்படி கழித்தாய், உனது இளமையை எப்படி கழித்தாய், எவ்வாறு பொருள் ஈட்டினாய், எவ்வாறு செலவழித்தாய், உனது ஞானத்தை எந்த முறையில் பயன்படுத்தி. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, வெற்றிக்கான வழிகளாக நான் சொல்லியிருப்பது, நல்ல எண்ணம் கொண்டவர்கள் வெற்றி பெற்றவர்கள், நல்ல செயல்கள் செய்பவர்கள் வெற்றி பெற்றவர்கள், பிறரால் நேசிக்கப்படுகிறவர்கள் வெற்றி பெற்றவர்கள், மறுமையிலே இறைவன் வைக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்பவர்கள் வெற்றி பெற்றவர்கள். ஆக இவைகள்தான் வெற்றிக்கான அளவுகோலாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வெற்றி எல்லோராலும் பெற முடியும்.
பணம் சம்பாதிக்கிறது எல்லாராலும் முடியாது, புகழ் எல்லாராலையும் சம்பாதிக்க முடியாது. இந்த நான் சொன்ன இந்த விஷயங்கள் மிக சாதாரண மனித, பஞ்சை பராரி கூட, கடையன் கூட, சமுதாயத்திலே மிக கீழ்த்தட்டிலே இருக்கிற மனிதன் கூட இந்த காரியத்தை பெற முடியும். ஆக இங்கு சம வாய்ப்பு, இந்த காரியங்களை செய்வதிலே உங்களுக்கு சம வாய்ப்பு இருக்கிறது, யாருக்கும் மறக்கப்படவில்லை. ஆக இதுதான் உண்மையான வெற்றியாக இருக்க முடியும். ஆனால் எல்லாம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, பதவி இருக்கிறது. நான் சொன்ன இந்த 5 விஷயம் இல்லை, நல்ல எண்ணம் இல்லை, நல்ல செயல் இல்லை, நேசிக்கப்படுகின்ற தன்மை இல்லை, நன்மையை ஏவி தீமையை விலக்கல்ல, இவன் தோல்வியடைந்தவன், இவன் தோல்வியடைந்தவன், அவன் வெற்றியாளன் அல்ல. இப்போ நீங்க கேட்கலாம், அப்படி என்றால் பணம் சேர்ப்பது என்ன தவறா? புகழ் பெறுவது என்ன தவறா? அதிகாரம் பெறுவது என்ன வெறுக்க தகுந்ததா? இஸ்லாம் அவற்றையெல்லாம் வெறுக்கிறதா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. இஸ்லாம் துறவரத்தை போதிக்கிற ஒரு மதமோ, உலகத்தை விட்டு வெருண்டோடு சொல்லுகின்ற மதமோ அல்ல. பொருளை சம்பாதிக்கும்படியாக இஸ்லாம் சொல்லுகிறது. தொழுகைக்கான அழைப்பொலி கொடுக்கப்பட்டால் பள்ளியை நோக்கி விரையுங்கள், தொழுகை முடிந்துவிட்டால் வியாபாரத்தை நோக்கி செல்லுங்கள், இஸ்லாம் சொல்லுது. ஆக பணத்தை சம்பாதிப்பதும் ஒரு வணக்கம் என்று சொல்வது இஸ்லாம். பணத்தை சம்பாதிப்பதும் ஒரு வணக்கம் என்று சொல்வது. ஆனால் என்ன அளவுகோல் என்றால், வெற்றிக்கான அளவுகோல் அது என்ன இருக்குன்னா, எப்படி சம்பாதித்தா எப்படி செலவழித்தா, அதான் முக்கியம். சம்பாதிக்கிறது ஒன்றும் தப்பில்லை, எவ்வளவு சம்பாதிச்சாங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி சம்பாதித்தா அதான் முக்கியங்க. எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். நியாயமான தர்மமான முறையில் சம்பாதித்து நியாயமான தர்மமான வழிகளில் செலவழித்தால் நீ வெற்றி அடைந்தவன். அதே போல நீ புகழ் பெறுகிறாயா, புகழை வைத்துக் கொண்டு மக்களுக்கு சேவை செய்கிறாயா, பதவி பெறுகிறாயா, பதவியின் மூலமாக மக்களுக்கு ஊழியம் செய்கிறாயா, ஊழல் செய்கிறாயா, அதை பொறுத்து இருக்கு. ஊழியம் செய்தால் நீ வெற்றி பெற்றவன், நீ ஊழல் செய்தால் தோல்வி அடைந்த. ஆக நம்மிடத்திலே இருக்கின்ற பணத்தையும் எதற்காக பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்துத்தான் அமையவிருக்கிறது. ஆகவே இவைதான் வெற்றிக்கான அளவு. இறுதியாக நான் சொல்வது, நீங்க நன்மை செய்யணும், நல்லது செய்யணும் எல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் எப்படி, இதற்கான அளவுகோல் என்ன? யார் இது நன்மை தீமைங்கிறத சொல்லித்தர்றது யார்? இல்லையா? நாமாவே முடிவு செய்து கொள்ளலாமா? எப்படித்தான் நல்லதுங்கிறதை அறிந்து கொள்வது என்று ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இவனுக்கு நல்லதுங்கிறது அவனுக்கு நல்லது இல்லை, இவனுக்கு கெட்டதுங்கிறது இவனுக்கு கெட்டதில்லை, இல்லையா? இன்னைக்கு மது அருந்துவது கீழே நாட்டு மக்களை கேட்டால் கேடுன்னு சொல்லுவான், மேல் நாட்டு மக்களை கேட்டால் இது என்ன இருக்கு தப்பு, தண்ணி மாதிரி, தண்ணி கூட இருக்காது, தண்ணி இல்லாத இடத்துல கூட மது இருக்கும். ஆக ஒரு சமுதாயத்திற்கு நன்மை, இன்னொரு சமுதாயத்துக்கு கேடு. இழிவான ஒரு கேவலமான செய்தி. ஆணும் ஆணும் மணந்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் மணந்து கொள்ளலாம். ஒரு ஆண் அல்லது பெண் ஒரே சமயத்திலே ஆணோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம், பெண்ணோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். இதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும். இதற்கு தடையாக இருப்பது இபிகோ 377.
இந்த சட்டத்தை எடுத்துவிட வேண்டும் என்று பகிரங்கமாக மெரீனாவிலே ஊர்வலம் போகிறார்கள். அதை பத்திரிகைகள் முதல் பக்கத்திலே செய்தியாக போடுகின்றன. ஒரு வெட்ககரமான காரியத்தை வெட்கமில்லாமல் செய்கிற ஒரு சமுதாயத்தை உருவாக்கி விட்டிருக்கிறோம் நாம். இப்படியெல்லாம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னர் உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? இந்தியாவில் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? சென்னையில், அதிலும் சென்னையில் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? இவர்களை பொறுத்தவரையில இதெல்லாம் தீமையே இல்லை, இதுல என்ன இருக்குன்றான். இருந்தா என்ன, ஆண் ஆணோடு போகட்டும், பெண் பெண்ணோடு போகட்டும். ஆக இவற்றையெல்லாம் பார்க்கிற போது நன்மை தீமையை முடிவு செய்பவன் யார்? ஆக மனிதர்கள் அதனை முடிவு செய்ய முடியாது. அந்த பொறுப்பை நாம் யாரிடத்திலே ஒப்படைத்து விடலாம்? நம்ம எல்லாம் படைத்த இறைவனிடத்திலே ஒப்படைத்து விடலாம். நம்முடைய பலம் பலவீனம், நம்மால் முடிந்தது, நம்மால் முடியாதது, நம்மால் எதை தாங்கிக் கொள்ள முடியும், எதை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதையெல்லாம் முற்றிலுமாக உணர்ந்தவன் இறைவனாக இருக்கிறான். ஆக அந்த இறைவனிடத்திலே அந்த பொறுப்பை விட்டுவிடுவோம். இறைவனே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். இறைவன் நமக்கு ரெண்டு அருட்கொடைகளை செய்திருக்கிறான். ஒன்று, நமக்கு தேவையான வாழ்வாதாரங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு இவற்றை வழங்கியிருக்கிறான். இது அவன் செய்த ஒரு அருட்கொடை. இன்னொரு அருட்கொடை, வாழ்க்கைக்கான நெறியையும் அவனே வழங்கியிருக்கிறான். சும்மா படைச்சிட்டு ஒன்று விட்டுறல. இந்த உலகத்தை எல்லாம் படைச்சிட்டு அவங்களுக்கு தேவையான உணவெல்லாம் படைத்து விட்டு எப்படியும் போங்க, யாரு பின்னாலையும் போங்க என்று இறைவன் விட்டுவிடவில்லை. அவனே மனிதர்களில் சிலரை தன்னுடைய தூதராக தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டுதலை வழங்கி வேதங்களை தந்திருக்கிறான். அவற்றை பின்பற்றுகிற போது எது நன்மை எது தீமை என்று அறியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். ஆக அவற்றை உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற போது நாம் வெற்றி பெற்றவர்களாக மாறுவோம். வெற்றிக்கான அளவுகோல் இதுதான் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவன்.